கழிவு கொட்டும் இடத்தை நிறுத்து, நிறுத்து. கழிவு கொட்டும் இடத்தை நிறுத்து, நிறுத்து.
யாழ்ப்பாணம் கச்சேரிக்கு முன்னால் போராட்டம் ஒன்று இடம்பெற்றுக் கொண்டிருக்கு. இணுவில் காரைக்கால் சிவன் ஆலயத்தை அண்மித்த பகுதிகளில் மனித கழிவுகள் உள்ளிட்ட குப்பைகள் கொட்டப்பட்டு எரிக்கப்படுவதால் தான் இந்த போராட்டம் இடம்பெறுது. வேற என்ன கூறுகிறாருன்னு சொல்லி கேட்டு பார்ப்பேன்.
தோட்டம் செய்கிறோம். அப்போ நான் அங்கே ஆடுகள் ஒன்று மேய்ச்சிட்டு ஒரு அஞ்சு மணி போல புகைச்சிட்டு புகைச்சு கொண்டு இருக்கா பார்த்தால் சுற்றியோன புகையா ஒலிம்பி எங்களை வீடெல்லாம் அப்படியே புகையா மண்டதாக வந்துட்டு எங்களால் படுக்க இயலாதாங்க. அப்புறம் நான் கொஞ்சம் தள்ளி தான் போய் ஒரு வீட்டவே படுத்திருந்தேன். அதுக்கு பிறகு எனக்கு எல்லாம் ஒரே அந்த இருமல், ஒரே அந்த வயசு போனாக்களுக்கெல்லாம் எல்லாம் இருமல் எங்களை பக்கம் எல்லாம் அம்மாவுக்கு எல்லாம். அம்மா வந்து என்னோட தான் படுக்கிறவா. பிறகு வந்து இப்போ நாலு நாளாக இருக்குது. இப்போ போதான் போச்சு கொண்டு இருக்குது. வீட்டை இருக்கிறண்டா இதாக இருக்கு அந்த பூத்தன்மை. ஒரு ரூபாய்க்கு மனம் அப்படியா.
மனித கழிவுகளை
ஓ ஓ எல்லாம் ஒரே மனம் இது. அங்கே சா பசி என்றது இப்போ அந்த புகைச்சி அது புறாலாம் குறைவு இல்லை.
நீங்க அதுக்கு என்ன சொல்றீங்களா? என்ன செய்ய சொல்லி
என்ன அது இப்போ குப்பை எடுக்க வேணும், அதான் பிரச்சனை. முதல் முழுக்க போராட்டங்கள் வச்சு நாங்கள் அங்கே முதலுக்கு அதுக்கு வந்து நடவடிக்கை இருக்கு.
நான் உங்களோட இந்து மயானத்துக்கு அருகாமையில் இருக்கிற ஆள். வந்து எங்களுக்கு சரியான கஷ்டமா இருக்கு. முதல்ல இருக்கிற சுவாசம் சுவாச பிரச்சனை பெரும் பிரச்சனையா இருக்கு. குப்பை எரிகிறதால சின்ன பிள்ளைகள் இந்த சுவாசங்கள் சரியான பிரச்சனையா இருக்கு. மற்ற ஈ தொல்லையா இருக்குது. மற்ற மழை காலம் பனிக்காலம் இருக்கல, பயங்கர துர்நாத்தம் வீசுது. என்ன செய்யறண்டே தெரியாம கிடக்கு. மூச்சு திணறல் அப்படி கணக்கு பிரச்சனைகள் வருது. என்ன சின்ன பிள்ளைகள் இருக்கிறனால என்ன செய்யறண்டையா அவையில் அந்த இந்த மாதிரி வீதியால நாங்கள் நடுவில் போய் வர புழக்கம் அதில் கேட்டு வந்து அதால் போய் வரவே எங்களால் இயலாம இருக்கு.
நீங்க சம்மந்தப்பட்ட தரப்புகள்கிட்ட சொல்லி இருக்கு,
எல்லா இடமும் சொல்லியாச்சு, சொல்ல வேண்டிய இடமெல்லாம் சொல்லி கதைக்க வேண்டிய இடமெல்லாம் கதைச்சு. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுல இருந்து இந்த பிரச்சனை செய்துட்டே வரோம். நாங்கள்
என்ன சொல்லினோம்,
எடுக்கிறோம் எடுக்கிறோம் இதுக்கு நடவடிக்கை எடுக்கிறோம், அவ்வளோதான் சொல்லியிருந்தோம், வேற பதில் இல்லை. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து பாருங்க, இன்றைக்கு எத்தனை வருஷம், ஏழு வருஷம்.
அடுத்தது என்ன செய்யலாம்?
இதே ஏதோ ஒரு வழி செய்யணும், எடுக்க பண்ணணும். இல்லையாண்டா நாங்கள் பைபோஸா தான் ஏதாவது ஒன்று செய்வோம். நாங்கள் வாகனங்களை குப்பை கொண்டு வர வாகனங்களை விட மறைச்சு அதை அதுக்கு போடாத வழி திருப்பி அனுப்புவோம். சரியான கஷ்டமா இருக்கு. வேணும்னு சொன்னா ஒரு அந்த ஒரு அதுக்கு உள்ள அதிகாரி மாதிரி வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு அந்த இடத்த நின்று பார்க்க சொல்லுங்க. அந்த ஏரியால வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு இருந்து பார்த்தா அவங்களுக்கு அந்த கஷ்டம் பிளாங்க. ஆ ஒரு கடைசி நேரத்துல வந்து ஒரு மனிதனை கொண்ட ஒரு ஒரு அமைதியா நின்று அடக்கம் செய்யறதே அதே கஷ்டமா இருக்கு. என்ன அவ்வளவுக்கு மனம் தாங்கில அதுங்களால ஏரியா தண்ணி பலதா போச்சு. இந்த அதுக்குள்ள வேலை செய்யறாங்க வந்து வெளியெல்லாம் தண்ணி எடுத்து பாவிக்கணும். அவையில் தண்ணி அதுக்கு கிணறெல்லாம் அடிச்சு எல்லாம் வசதியெல்லாம் செய்து போட்டு அவையில் தண்ணி பாவிக்கிறது எங்களை வெளியில எடுத்து வந்தா தண்ணி எடுத்து பாவிக்கணும். பக்கத்துல சிவன் கோயிலில் சமைக்கிறார்கள் சரியா கஷ்டப்பட்டு அந்த கோயிலில் சமைச்சு அன்னதானம் கொடுக்குறார்கள் மூடினவை. சரி, எங்கட கொஞ்ச காலத்துல வந்து எங்கட ஏரியா தண்ணியுமே பலதா போற கட்டம் பெறும். அந்த நீர் ஊத்து இருக்குதானே கீழே அடி ஊத்து, அது வந்து ஊறிச்சண்டே எல்லா இடமும் அப்படிதான் பெறும்.
கட்டாயம் பரவியே தீரும். என்ன?
முதல் இருந்த அமைச்சர்மார் டிசிசி மீட்டிங், அதாவது பிரதேச செயலரின் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில எல்லாம் கதைச்சிருக்கிறோம். கவர்னர் வந்திருக்கிறார், பார்த்திருக்கிறார். பழைய கவர்னர் வந்து பார்த்திருக்கிறார், அரசாங்க அதிகாரி பழைய அரசாங்க அதிகாரி வந்து பார்த்திருக்கிறார், பிரதேச செயலர் வந்து பார்த்திருக்கிறார், பிரதேச செயலாளர் வந்து பார்த்திருக்கிறார். மற்றது மக்கள் வந்து பிரதேச சபை செயலாளர்கிட்ட வந்து நாங்கள் ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுக்க போகிற கொடுக்க கட்டளை கொடுக்க போய்க்க வந்து அவர்கள் சரியான மக்களுக்கு ஒரு சரியான பதிலை கொடுக்கணும். இது எங்களுக்கு இதுதான் ஒப்பரிக்கிற இடம், இதுதான் என்று சொல்லி மக்களை புறக்கணிக்கணும். இதுக்காக இன்றைக்கு நீங்கள் உதவியாளர் இந்த செய்திகளை எங்கே யார் யாரை கொண்டு செல்லணுமோ சென்று இதுக்கான தீர்வை தருமாறு தெரிவிக்கிறேன். நன்றி.
சண்முலிங்கம் தேவமுந்தன். நான் இணுவிலே சொந்தமாக கொண்டவன். இந்த காரைக்கால் என்ற இந்த பூமி வந்து ஒரு புனித பூமி. ஒரு காலத்தில் வந்து காரைக்கால் சாமியார் ஒரு வைத்தியசாலையாக நோய் தீர்க்கிற இடமாக இருந்த இடம். அந்த இடம் இன்றைக்கு அந்த மண்டபம் பழைய இடம் எல்லாம் அப்படியே பேணப்பட்டு வருகிறது. இன்றைக்கும் எனது ஒரு மாமனார் தான் அந்த கோயிலினுடைய தலைவராக இருக்கிறார். அந்த பிரதேசம் ஒரு புனித பிரதேசமாக இருந்த பிரதேசத்துக்கு அருகாமையிலே உள்ள காணி அது ஒரு கடந்த காலத்தில் நடந்த ஒரு எல்லை பிரிப்பில எங்களுக்கு வலிகாமம் தெற்குக்கு சொந்தமான காணி நல்லூர் பிரதேசத்தால கபலீகரம் செய்யப்பட்டது. அந்த நேரத்தில் அந்த காணியை அவர்கள் அவர்களுடைய கொல்லப்புறம் என்றபடியா குப்பை ஓட்டுற பிரதேசமாக பாவிக்கிறார்கள். அந்த இடத்துல நிறைய தோட்ட நிலங்கள் இருக்கிறது, நல்ல தண்ணி வரக்கூடிய இடம், அந்த காற்று, அந்த அரச மரம், அந்த வேப்ப மரம், அதோடு சேர்ந்து நோய் தீர்க்கிற இடமா இருந்த பிரதேசம் இன்றைக்கு நோய் அடிக்கக்கூடிய இடமாக அந்த பிரதேசத்தில் வாழ்ற மக்கள் அந்த இடத்திலிருந்து அப்புறப்படுத்தப்பட்டு வேற பிரதேசங்களுக்கு போகக்கூடிய சூழல் ஒன்றை இன்றைக்கு உருவாகி கொண்டிருக்கிறோம். இது நாங்கள் நீண்ட காலமாக சொல்லிக் கொண்டு வரோம். அங்க வந்து குப்பை எரிஞ்சு இடையில சாமத்தில் எரியும், துர்நாற்றம் வீசும், தண்ணி தண்ணி இந்த நுண்ணங்கிகள் அதிகரிச்சிருக்கிறது, தண்ணி நீரோட்டங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது. இதனால எதிர்காலத்துல எங்களோட பிள்ளைகளுக்கு இது ஒரு அச்சுறுத்தலாக இருக்கிறபடியா உடனடியாக இதை நாங்கள் அவை மாற்றிடத்தை நோக்கி அவர் நகர வேணும். இதை நாங்கள் ஒருபோதும் இந்த போராட்டத்தை நிறுத்த மாட்டோம். அவர்கள் மாற்றும் வரை நாங்கள் தொடருவோம்.
மாம்ச கழிவுகள் அதுகள் எல்லாம் கொண்டு வந்து எரியூட்டல் நடந்தது. அது என்ன அந்த அயல் சுற்றுப்புற சூழல்கள் இருக்கிறார்கள் வந்து எல்லாம் பிரச்சனை எடுத்து என்ன பிறகு திருப்பி அதை டெம்பரரியாக பிறகு அதை நிப்பாட்டினாங்க. அதை நிப்பாட்டி போட்டு பிறகு இப்போ பார்த்தா தொடர்ச்சியாக அதில் இப்போ கழிவு சேகரிப்பு மையமாக நடந்துட்டு இருக்குது. குறிப்பிட்ட கால இடைவெளிக்குள்ள அவையில அப்புறப்படுத்த வழி இல்லாத சந்தர்ப்பம் ஏற்படைக்கல. அவை என்ன செய்யறா தெக்குவாழ கிடங்கெடுக்கிறதும் கிடங்கெடுத்து மூடுறதும் பகுதி பகுதியாக பிரித்து பிரித்து தீ மூட்டுறதும் இது வளமையாக நடந்துட்டு இருந்தது. இதை நாங்கள் சுட்டி காட்டி தந்துட்டு செயலாளரோட தொடர்பு கொண்டு நல்லூர் பெரிய செயலர் தற்சமயம் இருக்க செயலாளரோட தொடர்பு கொண்டு நாங்கள் கிராமத்தார் சார்பில் போய் நாங்கள் கேட்ட இடத்துல அவர் சொன்ன பதில்கள் வந்து அவர் அவர்கிட்ட சூழலை சொல்றத விட அவர் சொன்ன பதில்கள் வந்து என்ன சொன்னா ஆஹ் குப்பையில இங்க கொண்டே கொட்டுறேன்னு இங்கிட்ட திருப்பி மா மாட்டு கேள்வி கேட்டார். அப்போ மாட்டு கேள்வி கேட்கல நாங்கள் சொன்னோம் என்ன சொன்னா குப்பையில் ஓட்டுறதுக்கு நல்ல ஒரு பேச எல்லைகளில் வந்து வெளிப்படையான இடங்களோட இவ்வளோ இருக்கைக்குள்ள இப்போ கிராமம் சூழ்ந்த இடத்துக்குள்ள வந்து இதை நீங்கள் செய்வீங்க, இது வந்து நீங்கள் ஃபேக்டரின்னு சொல்லி கொண்டு வந்த இடத்துல இது நடக்கிறது. அப்ப அப்ப என்ன செய்யறாங்க என்ன செய்யறது திருப்பி மாட்டுக்கழிவு எங்கிட்ட கேட்டார். ரோட்டில் வர்ற குப்பையை வந்து கிள்ளா விடுறதோன்னு எங்கிட்ட கேட்டார். நாங்கள் டவுனுக்குள்ள எல்லாம் வந்து தரம் பிரிச்சு நீங்கள் எடுக்கிறீங்க. கழிவு கழிவு மாமைத்துவம் வந்து ஒன்று இருக்குது, அதுக்கண்டு ஒரு சுகாதார உத்தியோகத்தர் இருக்கிறார், அதுக்கண்டு ஒரு அபிவிருத்தி உத்தியோகத்தர் இருப்பார். அப்ப அவையில எல்லாம் வந்து இதெல்லாம் மேற்பார்வை செய்யறதுன்னு கேட்டதுக்கு ரோட்டில் கொட்டி போட்டு போற குப்பையில வந்து நாங்கள் கிள்ளா விடுறது வந்து கேட்டார். அப்ப நான் சொன்னேன், சரி அதில் கெப்பாசிட்டி அளவையும் தாண்டி அந்த சுற்று அளவின் அளவையும் தாண்டி போட்டு அதுக்குள்ள நீங்கள் கழிவுகளை சேர்த்து கொண்டு வாரீங்களோ, அப்ப இது என்ன மாதிரி என்று கேட்டார். அப்படின்னா திருப்பி முதல்ல வந்தார். அப்படின்னா நாங்கள் கழிவு கிள்ளா விடுறதோன்னு சொல்லி சொன்னார். அப்ப நாங்க ஒரு பொறுப்பான இதுல இருக்கிற நீங்கள் வந்து இதுக்கான நடவடிக்கை நீங்க என்ன மாதிரி எடுக்கிறீங்களா? அவர் சொன்னார், நாங்கள் அதுக்கான நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கிறோம், தன்னால ஏலக்கூடிய மட்டும் நான் செய்து கொண்டிருக்கிறேன்னு சொல்லி. மெயினான விஷயம் என்னன்னு சொன்னா இதுக்கான அனுமதி நீங்கள் பெற்று கேட்டா அவர் அதுக்கான பதில் இல்லை. அதுக்கு அடுத்த கட்டமா நாங்கள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் மூலமா அவர்கிட்ட போனாங்க. பிறகு ஆஹ் கௌரவ இல்ல ஆளுநர் வேறு வேறு ஜி பதில் ஜி வந்து அவர் வந்து எங்களுக்கு உத்தரவாதம் அளிச்சார். மூன்று மாசத்துக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி இதை மூன்று மாதத்துக்கு தான் நிப்பாட்டி தாரணும்னு சொல்லி எங்களுக்கு உத்தரவாதம் அளிச்சார். செயலாளர் அதுக்கு முன்னே சொன்னார், தான் படிப்படியாக தான் நிப்பாட்டுறது பெரியவருடன் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கோம், அதுக்கான அனுமதி கிடைச்சோன்னா நாங்கள் இதன்ற பண்ணி ஏ வந்து ப்ரொமிஸ் பண்ணி போட்டு போனாரு. மூன்று மாதத்துக்கு நாங்கள் இதன்ற பண்ணி இந்த கொள்ளளவு கூடைகளை நாங்கள் எதிர்பார்த்து வந்திருக்கா நடக்கிறது. இது குப்பை மூட்டு போடுறது. இது உண்மையில என்னன்னு சொல்லி சொன்னா அதுக்குள்ள இருக்கிற மக்களை பற்றி சுற்று சுற்றுச்சூழல் ஆழ்வாண்டு மரம் நட்டு தண்ணி ஊற்றி இவ்வளவு எல்லாம் செய்து இருக்கிற இடத்துல ஒரு மக்களை மதிக்காம ஒரு சூழலை நாசமாக்குற செயற்பாட்டுல வந்து ஒரு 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 அரசாங்க ஊழியர்கள் மேல செயற்பாடு வந்து சரியானது இல்லை. ஒரு மேற்பார்வைன்றது கண்டு இவை கண்டு இதுக்கு ஒரு அபிவிருத்தி உத்தியோகத்தர் சென்று இருப்பார் கட்டாயம் கழிவு மாவட்டத்துக்கு சொல்லி. அதே மாதிரி ஒரு சுகாதார பரிசோதகர் கட்டாயம் இருப்பார். அப்ப இதுகள் எல்லாம் வந்து அவை என்ன மக்களை கொஞ்சம் மதிச்சு சுற்றுச்சூழலை கொஞ்சம் பாதுகாக்கிறதுக்கு எல்லாரும் ஒத்துழைக்க சொல்லி நிறைய வயசு அந்த அந்த மடத்துல வந்து நிறைய பேர் வந்து மூச்சு வேண்டதுக்குன்னு சொல்லி போட்டு சுற்றுச்சூழல் நல்ல இதுக்குள்ள வந்து ஆர் பறிச்சு தியானம் செய்யறதுக்குன்னு சொல்லி வர்றது. இது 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 சமயம் சார்ந்ததுக்கு அப்பால ஒரு சமூகம் சார்ந்ததா சிந்திக்கணும். அதுக்குள்ள எத்தனை குழந்தைகள் இருக்கு, எத்தனை தலைமுறை இருக்குது. இதுகளெல்லாம் வந்து இப்ப கொழும்பு மாதிரி இடங்கள் எல்லாம் வந்து மீன் சந்தையை கூட வெளியிடத்துக்கு கொண்டு வராங்க. என்ன சொன்னா ஆட்கள் வந்து ஒரு இதா இருக்கணும்ன்றது. இது இப்படியான ஒரு வளர்ந்து வர இடத்துக்குள்ள வந்து இதுல கொண்டு சனத்தை வந்து பழுதாகி கொண்டிருக்கிற எல்லாம் வந்து என்ன இதுக்கு இதுக்கு புதிய தரப்ப நடவடிக்கை எடுக்கணும். அடுத்த ஆட்டமா மக்கள் போராட்டம் இது என்று இருக்குது. அடுத்த ஆட்டம் வந்து நாங்கள் வரி வழிமறிப்பு போராட்டம் மாதிரி செய்து இதை பெரிய அளவில் கொண்டு போகணும் யோசிச்சிருக்கோம். ஏனென்றா இதுக்குண்டான அதிகாரிகளோ இல்லாட்டி அரசாங்க உறுப்பினர்களோ பிரதேச பிரதேச சபைக்கு பொறுப்பானாகளோ இவைகள் வந்து எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்க இல்லை. இது நாங்கள் அடுத்த ஆட்டத்துக்கு நகர்த்துறதுக்காகன்றோம். இது இப்ப நீங்கள் சமூக ஊடகங்களான நீங்கள் எல்லாரும் வந்து இதை சரியான இடத்துக்கு கொண்டு வச்சது இதுக்கு உடனடியாக எங்களுக்கு நடவடிக்கை எடுக்கிறது எல்லாரும் ஒத்துழைப்பு நன்றி.
காரைக்கால் புனித பூமி, காரைக்கால் புனித பூமி. கொட்டாதே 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 கொட்டாதே. மாத்து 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 மாத்து.
கொட்டாதே கொட்டாதே குப்பைகளை கொட்டாதே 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 குப்பைகளை கொட்டாதே. சட்டவிரோத குப்பைகளை அகற்று. சட்டவிரோத குப்பைகளை அகற்று.
சட்டவிரோத திண்ம கழிவுகளை அகற்று. காரைக்கால் சிவன் கோயில், காரைக்கால் சிவன் கோயில், நிறுத்து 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 நிறுத்து. நல்லூர் பிரதேசமே, நல்லூர் பிரதேசமே, நல்லூர் பிரதேசமே, காரைக்கால் சிவன் கோயில், காரைக்கால் சிவன் கோயில், காரைக்கால் சிவன் கோயில், காரைக்கால் சிவன் கோயில். நிறுத்து நிறுத்து.